Welcome to Anbukutty kitchen. இன்றைக்கி மீன் குழம்பு சுவையில் வாழைப்பூ மீன் குழம்பு செய்வது எப்படி என்று பார்ப்போம். தேவையான பொருட்கள்: பல்லாரி 2, தக்காளி 2, பூடு 10, அதாவது பூண்டு பற்கள் 10. இவை அனைத்தையும் மிக்சியில் போட்டு அரைத்து கொள்ளவும். தக்காளி நல்லா வதக்கும் போதே அரைத்த விழுதை சேர்த்து நல்லா வதக்கவும். ஸ்டெப் 6, மசாலா பொடி. குழம்பு மசாலா தூள் 3 ஸ்பூன், மல்லிப்பொடி 1 ஸ்பூன், காஷ்மீர் மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், மஞ்சள் பொடி சிறிதளவு. குழம்பு மசாலா தூள், மல்லிப்பொடி, காஷ்மீர் மிளகாய்த்தூள், மஞ்சப்பொடி, உப்பு போட்டு சேர்த்து வதக்கவும். அதனுடன் தண்ணீர் சேர்த்து கொதிக்க விடவும்.